இந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கும் காலேஜுக்கு அனுப்பி விட்றதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்குமா.
ஏக்கோ ராணியக்கா, ராணியக்கா.
வாமா நெடுவாளி, என்ன காலையில இருந்திருக்கா?
ஏக்கோ, நூறு நாள் வேலை கிளம்பிட்டீங்களா?
என்னது இன்னைக்கு வேலையா? ஒருத்தி வந்து சொல்லலையம்மா.
நேரமே ஆச்சுக்கு, சீக்கிரம் வாங்க.
இந்த ஒரு நிமிஷம் நட்டு அடுப்பில் குழம்பு வச்சுருக்கேன், இறக்கிட்டு வந்துடுறேன்.
சரிக்கா, சீக்கிரம் வாங்க. நான் ரமாவுக்கும் வாசுக்கும் ஃபோன் பண்ணுறேன். ஏம்மா வாசு, எங்கே இருக்க? வீட்டுக்காரோட சண்டை போட்டதெல்லாம் போதும், சீக்கிரம் கிளம்பி வா. நூறு நாள் வேலைக்கு போகணும். ராணியக்கா வீட்டில் இருக்க, வந்துரு என்ன. அடுத்து ரமாவுக்கு போடுவோம், அவள் என்ன பண்ணுறான்னு தெரில. ஹலோ ரமா, கிளம்பிட்டியடி?
நட்டு நான் கிளம்பிட்டேன், நீ கிளம்பிட்டியா? வாசுகி அக்காவுக்கு ஃபோன் போட்டியா?
சரி, ஜவ்வா இழுத்துட்டு இருக்காத, சீக்கிரம் கிளம்பி வா. எவ்வளோதான் நமக்கு நல்ல நல்ல பேர் வச்சுருந்தாலும் பட்ட பேர் சொல்லி கூப்பிட்றதுல இருக்கிற சந்தோஷமே தனி தான்.
என்னம்மா தனியாக நின்று சிரிச்சிட்டு இருக்கா, போகலாமா?
ஒன்றும் இல்லைக்கா, நம்ம ரமா இருக்கால்ல, அவளை பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டோன்னா அதான்.
அப்போ எனக்கு ஒரு பேர் வச்சுருப்பீங்களா, என்ன பேர் வச்சுருக்கீங்க?
ஏக்கோ, உங்களுக்கெல்லாம் அப்படி பேர் எதுவும் வைக்கலக்கா.
சரி சரி, அவ்வளோ எங்கே வந்துட்டாளுவலா?
கால் பண்ணியிருக்கேங்க்கா, வந்துட்டுருக்காங்க. ஏம்மா ஒத்த ரோசா வந்துட்டியா?
ஏட்டி வாசுன்னு கூப்பிடுங்க, அதென்ன ஒத்த ரோசா? எல்லாரும் கிளம்பிட்டியலா, போகலாமா?
வாட்டி ஜவ்வு, போகலாம், கிளம்பலாம் வாங்க. வாங்கக்கா, ராணியக்கா எல்லாம் எடுத்து வச்சிட்டேலா? வாசு உனக்கெல்லாம் ரெடியாக இருக்கா? கிளம்பலாம் வாங்க. வாங்க சீக்கிரம், லேட்டாக போனால் சொட்டா அட்டை வாங்க மாட்டான்.
ஏட்டி எல்லாரும் ஒரு வண்டியிலே போக போகிறோம்?
இல்லைக்கோ, ஒரு மாட்டு வண்டி வர சொல்லியிருக்கேன், அதில் போகலாம். ஏக்கோ, நீங்களும் வாசும் பெறத்து இருந்துக்கிடுங்க, நான் ரமாவும் முன்னாடி இருக்க வச்சுக்கிறேன்னு, சீக்கிரம் போயிடலாம்.
எப்படியோ நல்லபடியாக கொண்டு சீக்கிரம் சேர்த்தா சரிதான். எல்லாரும் உக்காந்துட்டியே, நான் எங்கே உட்கார?
என்ன ஜவ்வு, உனக்கு பின்னாடி இனோவா கார் வர சொல்லியிருக்கேன், அதில் வா சரியா? என்ன வண்டியில் ஏறுறியா இல்லை வண்டியை ஓ மேலே ஏற்றவா?
சரி ஏறுவோம், விட்டுட்டு போனாலும் பேருவாழுவ.
அம்மா வாசு, வண்டியை ஒழுங்காக பிடிச்சிக்க, வண்டி டயர் கடியில் போயிடுறத.
நீ ரோட்டை பார்த்து ஓட்டுமா, முன்னாடி போகிற லாரி டயரில் நீ மாட்டிக்காத. ஏட்டி உங்களோட வந்ததுக்கு தனியாக நடந்தே போயிருக்கலாம், ஆளாளுக்கு டயர் டயருன்னு சொல்லி பயமுறுத்திட்டே வரியே.
ஏம்மா இதான் உங்களுக்கு வேலைக்கு வர நேரமாம்மா? நூறு நாள் வேலைக்கு வர சொன்னால் நூறாவது நாள் தான் வேலைக்கு வருவீங்க போல.
ஏன்னோ இன்னைக்கு ஒரு நாளைக்கு மன்னிச்சுக்கிடுங்க, நாளைக்கு சீக்கிரம் வந்துடுறோம்.
முத நாளே லேட்டு, நாளையிலேருந்து சீக்கிரம் வர வழியை பாரு.
காற்று மேலே காத்தடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது, சைடில் பார்த்தா குப்பை மேடுமா.
அந்த குப்பையெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ண தான் வந்திருக்கோம். அந்த பெருக்குங்க எல்லாரும். ஏட்டி வாசு, உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சண்டை?
அதை ஏண்டி கேட்குறேன், என் வீட்டுக்காரன் எங்கே போனாலும் செல்லு தூக்கிட்டு போகிறான். தூங்க போனால் செல்லு, பாத்ரூம் போனால் செல்லு, மொட்டை மாடிக்கு போனால் செல்லு, வெளில போனால் செல்லு. இதில் என்ன எது கட்டினான்னு தெரில. இது என்னம்மா பெரிய சோதனையாக இருக்குது. எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்குது. எங்கள் வீட்டில் ஒன்று தூங்கும்போது கையில் வச்சுட்டே தூங்குது. இதெல்லாம் என்ன சொல்ல?
ஏம்மா வேலை நடக்குதா இல்லை ஊருக்கு தான் நடக்குதா? சத்தம் அங்கே கேட்குது.
ஏன்னா ஊருக்கு அதை பேசினா தானே வேலை ஓடும். நீங்கள் உங்கள் பாட்டுக்கு இருங்கன்னா எங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்கோம்.
உங்களுக்கு ரெண்டு மணியா இல்லை நாலு மணியான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
சொட்டை ரொம்ப பேசுனா சொருகிருவேன். ராமா என்ன சொன்னா? என் காதுலயே விழலை, அவர் காதுக்கு எப்படி போயிருக்கும்?
ஏம்மா முதுகெல்லாம் என்ன வலி வலிக்கு. வாங்க மரத்து நல்லா போய் எல்லாரும் இளைப்பாருவோம். வேலை செய்யாமல் செஞ்சால் இப்படிதாம்மா உடல் ரொம்ப உழையுது.
வாங்க போவோம்.
எங்கே இங்கே ஒரு நாலு பேர் நின்றுட்டு இருந்தாலுவோ ஆளை காணோம்.
ஏக்கோ இங்கேயே படுத்துக்கலாம், இடம் நல்லா இருக்கு வாங்க.
ஐயோ இங்கேயா எறும்பு கடிக்கும். ஏட்டி இங்கே படுத்தா எறும்பு தானே கடிக்கும், சிங்கம் புளியா வந்து கடிக்கும். பயிராம படுங்கடி. ஏட்டி இவ்வளோ இடம் இருக்கும்போது ஏன்டி இங்கே வந்து படுக்கா?
இங்கே தான் வாசம் மெத்து மெத்துன்னு இருக்கு.
எட்டி சமுட்டு அவளை.